துணை மின் நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வேலப்பநாயக்கன் வலசு ஊராட்சியில் விவசாயிகள் மனு. tiruppur மாவட்டம் காங்கேயம் வெள்ளக்கோவிலில் பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி துணை மின் நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெறுவதாகவும் வேலப்பநாயக்கன் வலசு ஊராட்சியிலும் உரிய அனுமதி பெறாமலும் பணிகள் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வெள்ளக்கோவில் வேலப்பநாயக்கன் வலசு ஊராட்சி ராகுப்பையன் வலசு குறுக்குப்பாளையத்தில் தனியாருக்கு சொந்தமான பதினான்கு ஏக்கர் நிலத்தை தனியார் நிறுவனம் வாங்கியுள்ளது. அந்த நிலத்தில் துணை மின் நிலையம் அமைக்கவும் இதர கட்டுமான பணிகளும் நடைபெற்று வருகின்றது. கரூர் மாவட்டத்தில் அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான பல காற்றாலைகளில் இருந்து கிடைக்கும் மின்சாரம் ராகுபையன் வலசு துணை மின் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட உள்ளது. பின்னர் அங்கிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு உயர்மின் கோபுரம் மின்பாதை அமைத்து மூலனூர் துரம்பாடிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இதற்கு மின் கோபுரங்கள், உயர்மின் பாதைகள் பொது சாலைகள் வழியாக அமையும் நிலையில் பல இடங்களில் விவசாய நிலங்களின் வழியாக அமைக்கப்பட உள்ளது. இதற்கு தொடக்க முதலே விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஊராட்சி நிர்வாகத்தின் அனுமதி ஏதும் பெறாமலேயே விதிமுறைகளை மீறி துணை மின் நிலைய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இந்த நிலங்களின் வழியாக பி ஏ பி வாய்க்கால் செல்வதாகவும் அதற்கு பொதுப்பணித்துறையிடமும் அனுமதி பெறாமலும் விவசாய நிலங்களில் உயரழுத்த மின் கோபுரங்கள், மின் பாதைகள் அமைத்தால் நிலத்தின் விலை மதிப்பு குறையும், நில உரிமை சிதறடிக்கப்படும், விவசாயம் பாதிக்கப்படும் என விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மேலும் விவசாயிகளின் முன் அனுமதியின்றி தனியார் நிறுவன ஊழியர்கள் நிலத்தை அளவீடு செய்வதற்கு விவசாயிகளை அச்சுறுத்தி உள்ளே நுழைந்து அத்துமீறல் நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். விவசாயிகளின் நிலங்களில் மத்திய மாநில அரசு உதவியுடன் சட்ட விதிமீறல் நடைபெற்று வருகிறது. விவசாய நிலங்கள் வழியாக மின் வழித்தடம் அமைப்பதை கைவிட வலியுறுத்தி நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இன்று வேலப்பநாயக்கன் வலசு ஊராட்சியில் ராகுபையன் வலசு, சுந்தரவாடி மூத்தநாயக்கன் வலசு, மேலப்பன் நாயக்கன் வலசு, பாப்பா வலசு, மொட்டைக்காளி வலசு, மயில்ரங்கம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டு புகார் மனு கொடுத்துள்ளனர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நான் tiruppur மாவட்டம் வெள்ளோயில் வெள்ளோயில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வேலப்பநாயக்கன்வலசு ஊராட்சி ஊராட்சிக்கு உட்ப ஊராட்சியில் மூத்தநாயக்கன்வலசுங்கிற குக்கிராமத்தில் டிபி வர்தமன் சூர்யா லிமிடெட் அப்படிங்கிற தனியார் கம்பெனி வந்துங்க மின் துணை மின் நிலையம் வந்து நிறுவுறதுக்கு வந்து அனுமதி கேட்டு எங்கள் பகுதியில் வந்து அனுமதி கேட்டு அனுமதி அனுமதி கடிதம் கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்தில் அனுமதி கொடுத்துருக்காங்க, அனுமதி கடிதம் கொடுத்துருக்காங்க. அனுமதி வந்து அந்த இந்த மாதிரி திட்டத்தை அனுமதிச்சா வந்து விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும், விவசாயம் பண்ணுறது பாதிக்கப்படும், ஆடு மாடு வளர்ப்பு, அது மாதிரி ஏகப்பட்ட விவசாய சார்ந்த செயல்பாடுகள் வந்து பிரச்சனை ஏற்படுங்கிறதுக்காக அந்த அனுமதி அந்த இது சம்பந்தமான திட்டப்பணிகளை வந்து அனுமதிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மனு கொடுக்கறதுக்காக பொதுமக்கள் சார்பாக எல்லாரும் வந்திருக்கோம். திட்டத்தை வந்து அனுமதிக்க அனுமதிச்சிங்கன்னா விவசாயிகள் ஏகப்பட்ட பேர் பாதிப்பு, இதனால பாதிப்பு ஏற்படும். இங்கே பிரதானமாக உள்ள ஆடு மாடு வளர்ப்பு, கோழி பண்ணை, விவசாய சார்ந்த அனைத்து தொழில்களுமே பாதிக்கப்படுற மாதிரி சூழல் இருக்குது. இதை இதை சார்ந்த விவசாய நில மதிப்புகள் பாதிக்கப்படும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், இது எல்லாமே பாதிக்கப்படும். அதனால வந்து இந்த மாதிரி திட்டங்கள் வந்து அனுமதிச்சா, தொடர்ந்து அனுமதிச்சா விவசாய நிலங்கள்லையும் வந்து அத்துமீறி வந்து நுழைய முற்படுறாங்க. அதாவது மின்கோபுர பாதைகள் அமைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இந்த திட்டத்தை இதையும் மீறி செயல்படுத்தினால் எங்கள் பகுதி மக்கள் வந்து தொடர்ந்து போராட தயாராக, எந்த கட்டத்துக்கு போராட்டத்துக்கு போறதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு வேறு வழி தெரியல. இது சம்பந்தமாக மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தனி கவனம் செலுத்தி இதை ப எங்கள் மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.